Om Sai Namo Namah Shri Sai Namo.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இன்று பாபா உனக்கு நேரடியாக சொல்ல வருகிறார். உன் காத்திருப்பு முடியும், உன் மனக்கவலை விலகும். 2 நாட்களில் உன் வாழ்க்கையில் ஒரு நற்செய்தி வரும். இதை கேள். பாபா, என் மனம் ரொம்ப சோர்ந்து போயிருக்கு. எத்தனை நாள் காத்திருக்கிறேன். வேலைக்கு விண்ணப்பம் போட்டாலும் பதில் இல்லை. வீட்டில் பணம் இல்லை. சின்ன சின்ன விஷயத்திற்கும் அவமானம். என் உடம்பும் நலமில்லை. எல்லாம் ஒன்றாக சேர்ந்து மனதை நசுக்குகிறது பாபா. பாபா, நான் எப்பொழுது சிரிப்பேன் என்று நீ ரொம்ப கஷ்டப்படுற. பிள்ளையே, உன் கண்ணீரை நான் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ ராத்திரி தூங்காமல் கொள்ளாமல் என்னை அழைத்தாய். பாபா, எங்கிருந்து நம்பிக்கை வரும் என்று கேட்கிறாய். அந்த அழுகை வீணாக விடமாட்டேன் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் இனிமேல் ஒளிதான். உனக்கு நான் சொல்கிறேன், 2 நாட்களில் உனக்கு நற்செய்தி வரும். இதை கேள். பாபா, எத்தனை முறை காத்திருக்கிறேன், எத்தனை முறை நம்பிக்கை வைத்தேன், ஆனா எதுவும் நடக்கவில்லை. இப்போ உண்மையிலே நடக்குமா நடக்காதா என்ற கேள்வி உனக்கு எழுகிறது. பிள்ளையே, என் வாக்கு பொய்யாகாது. என் நாமம் எங்கு உச்சரிக்கப்படுகிறதோ அங்கே நிச்சயமாக உதவிக்கு நான் வருவேன். நீ சந்தேகப்படாதே. நீ தோல்வியடைந்த பாதை மீண்டும் திறக்கப்படலாம், அல்லது நீ நினைக்காத புதிய பாதை திறக்கப்படும். ஆனா நிச்சயமாக உனக்கு நல்ல செய்தி வரும். உன் மனதை குலைக்கின்ற பிரச்சனை தீரும். அது 2 நாட்களுக்குள் நடக்கும். நீ நினைவு வைத்திருக்கிறாயா? ஒரு நாள் என் ஒரு பக்தன் கண்ணீர் வடித்து வந்து, பாபா, எனக்கு வேலை கிடைக்கவில்லை என்றான். நான் அவனிடம் சொன்னேன், 3 நாட்களுக்குள் உனக்கு நற்செய்தி வரும் என்று. சரியாக 3ஆம் நாளே அவன் வீட்டுக்கு வேலை வாய்ப்பு கடிதம் வந்தது. அதே மாதிரி இன்னொரு பக்தி கடனில் சிக்கி இருந்தாள். அவள் என்னிடம் வந்து அழுதாள். நான் அவளிடம் சொன்னேன், 2 நாட்களுக்குள் உன் சுமை குறையும் என்று. அந்த நாளிலே உதவி வந்தது. அவள் வாழ்க்கை அமைதியாகியது. நீயும் அதே மாதிரியான நம்பிக்கை வை.
உனக்கு நான் சொல்கிறேன், 2 நாட்களுக்குள் உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் தொடங்கும் என்று. நீ நம்பிக்கை வைத்தால் கண்டிப்பாக நடக்கும். சாயப்பா எங்கே இருக்கிறார்? உன்னோடு நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். பாபா, நான் உன் வார்த்தையை கேட்டு அமைதி அடைகிறேன். ஆனா எப்பொழுது என் மனம் நடுக்கம் அடைய போகிறது என்று நீ கேட்கிற. உன் மனதுக்குள் ஒரு நடுக்கம் இருக்கு. நடக்குமா நடக்காதா என்று சந்தேகம் வருகிறது. அது இயல்பு பிள்ளையே. மனித மனம் பலவீனமானது. ஆனா நம்பிக்கைதான் வெற்றி தரும். நீ சந்தேகத்தை விடு. நீ சொல்லிக் கொண்டு இரு, என் பாபா சொல்லியிருக்கிறார், அது நடக்கும் என்று. அந்த நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையின் ஒளியச் செய்யும். பிள்ளையே, நீ காத்திருப்பது வீண் இல்லை. உன் வாழ்க்கையில் நல்ல செய்தி வந்து கதவை தட்டும். குடும்பத்தில் சிரிப்பு, வீட்டின் அமைதி, வேலை வாய்ப்பு, பணவரவு, எது வேண்டி நீ பிரார்த்தனை பண்ணுகிறாயோ அதற்கான தொடக்கம் உனக்கு கிடைக்கும். 2 நாட்களில் உன் வாழ்க்கையில் அந்த நற்செய்தி வந்து சேரும். அதை நீ அனுபவித்து பாபா சொன்னது நடந்தது என்று சொல்லப் போகிறாய். பாபா, உன் வார்த்தைகள் என் இதயத்திற்கு மருந்து மாதிரி. நான் இனிமேல் சந்தேகம் வைக்க மாட்டேன். நான் உன் மீது முழு நம்பிக்கை வைக்கிறேன். அதுவே போதும் என் பிள்ளையே. நம்பிக்கை வையுங்கள், உன் நற்செய்தி வந்து சேரும். இன்னும் 2 தினம்தான் உனக்கான செய்தி கண்டிப்பாக வரும். உன்னை தேடி உன் வீட்டிற்கு வரும். அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், பணவரவாக இருக்கலாம், குழந்தை இல்லாமல் இருப்பவருக்கு குழந்தை கிடைக்கும். பிள்ளையை எப்பொழுதும் நினைவில் கொள், நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கண்ணீர் வீணாகாது. உன் வாழ்க்கையின் ஒளி வரும். 2 நாட்களில் உன் வாழ்க்கையில் நற்செய்தி வந்து சேரும். இதை கேள், மனதில் நிறுத்திக்கொள். ஓம் சாய்ராம் என்ற நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு. உன் வாழ்வில் நற்செய்தி வரும். என்னை நம்பு. என் பேச்சு என்றைக்கும் வீணாவது. என்னோட வாக்கு வெறும் கல்லல்ல, அது நம்பிக்கை. உன் நம்பிக்கை தான் என்னோட வாக்கு. கண்டிப்பாக நான் சொன்னது வீணாவாது. கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை வை. உன் மனதில் இத்தனை நாளாக போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்திற்கு முடிவு வந்தே சேரும். இன்னும் 2 நாட்கள் மட்டும்தான். நீ கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள் 2 நாட்கள் முடிவடைய போகிறது. அப்புறமேல் உன் வாழ்க்கையில் நீதான் ராஜாவாக வாழப்போகிறாய், ராணியாக வாழப்போகிறாய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.